இப்போ வந்து அவர் வந்து விஜய் தான் அட்டாக் பண்ணி பேசுறாரா? விஜய் வந்து அவருடைய ரசிகர்களை இன்னைக்கு வந்து தவெக தொண்டர்களா மாத்தி அவருடைய சுயலாபத்துக்காண்டி வந்து இது பண்றார். யாருடைய அது எப்படி சொல்றது, பெரிய அளவில் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தானே வந்து பல அவமானங்கள், கேவலங்கள், அசிங்கங்கள், வேதனைகள்லாம் தாங்கி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்போ வந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. ஸோ ஒரு நடிகரா அஜித் வந்து சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து, விஜயை நம்பி நீங்க போய் அவருக்கு போஸ்ட் ஓட்டுறது, எலெக்ஷனுக்காண்டி வேலை பார்க்கறது, இப்படி உங்களுடைய காலங்களை நீங்க வீணடிச்சிடாதீங்க. நீங்க வந்து உங்களை வந்து பாதுகாத்துக்குங்க.
இங்க அரசியல்ல வராருன்றதுக்காக அஜித்தே விஜய் அட்டாக் பண்ணிட்டாரு.
அஜித் வந்து விஜய்க்கு எதிரி, விஜய் வந்து அஜித்க்கு எதிரி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து ரசிகர்கள் ரெண்டு ரசிகர்களுக்கும் வந்துருச்சு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், அஜித் சார் வந்து சினி ஃபீல்டில் 33 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்காக அவர் வச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது வந்து அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயலாபத்துக்காண்டி எந்த காலத்திலையும் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா துறையில் யாருடைய அது எப்படி சொல்றது, பெரிய அளவில் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தானே வந்து பல அவமானங்கள், கேவலங்கள், அசிங்கங்கள், வேதனைகள்லாம் தாங்கி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தார், அதாவது ஷாலினி, குழந்தைங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நன்றிகள் தெரிவிச்சிருக்காரு. அவரை வச்சு தயாரித்த திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அவருடைய பணியாற்றியவர்கள், அதாவது சினிமா துறை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் மொத்தத்தில் வந்து இன்னைக்கு வந்து வைரல் ஆயிடுச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, அது ஆரம்பத்தில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா ஒரு வார்த்தை, அது என்ன அப்படின்னா, என்னுடைய ரசிகர்களை நான் எந்த காலத்திலும் சுயலாபத்துக்காண்டி நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு, பயன்படுத்த மாட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் ஸ்டேட்மெண்ட் வந்து மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவர் வந்து விஜய் தான் அட்டாக் பண்ணி பேசுறாரா? விஜய் வந்து அவருடைய ரசிகர்களை இன்னைக்கு வந்து தவெக தொண்டர்களா மாற்றி அவருடைய சுயலாபத்துக்காண்டி வந்து இது பண்றாரு, அதாவது வந்து விஜய் தான் பண்றாரா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் இன்னைக்கு பேசுகிறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அஜித் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 வருடம் அவருடைய பயணத்தை பற்றி சொல்லியிருக்காரு, அவர் அறிக்கையாக கொடுத்துருக்காரு. அவர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்ல சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து விஜய் தான் வந்து அட்டாக் பண்ணி பேசியிருக்காருங்கிறது தான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 25 வருஷம் முடியுது, அப்போ நான் வந்து அதை வந்து நான் செலிப்ரேட் பண்ணுறேன். இல்லை 30 வருஷம் முடியுது, அப்போ ஒரு அறிக்கை கொடுக்குறேன். இல்லை 35 வருஷம் இல்லை 50 வருஷம் முடியுது, அப்போ நான் ஒரு அறிக்கை கொடுக்குறேன்னா அதில் ஒரு பொருள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 33 வருஷம் அப்படிங்கிறாரு. 33 வருஷத்துல இப்படி ஒரு அறிக்கையை வந்து திடீர்னு வந்து அஜித் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, என்ன காரணம் அப்படின்றது வந்து எல்லாருமே பேசுறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷம், நான் வந்து எப்படி சொல்றது 8 வருஷம் இப்படிலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு 50 வருஷம் அப்படின்னா ஒரு பொருள், 25 வருஷம்னா பொருள். இது இல்லாமல் 33 வருஷத்துல சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, 26 வரப்போற எலெக்ஷன், அதுல வந்து விஜய் நிற்கிறாரு. 26 எலெக்ஷனுக்கு இது வந்து என்னுடைய அறிவுரை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரெண்டு விதத்தை பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஜித் எப்பவுமே சொல்ற கருத்து தான், அவருடைய ரசிகர்களுக்கு என்னை வந்து நீங்க வந்து நடிகனா மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் வேற வேற என்னுடைய எந்த விதத்துலையும் நீங்க கனெக்ட் ஆகாதீங்க. ரசிகர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது உங்களுடைய குடும்பம், அதாவது அம்மா அப்பா பொண்டாட்டி பிள்ளைங்க நண்பர்கள், இப்படி சந்தோஷமா வாழுங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக பல இடங்கள்ல சொல்லிட்டு வராரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்ல ஜெயிச்சார் இல்லையா துபாயில். அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, எப்பவுமே பார்த்தீங்கன்னா அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்போ வந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. ஸோ ஒரு நடிகரா அஜித் வந்து சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி சொல்றது, மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கு. காரணம் என்னன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நடிகர்கள் அவங்கள வந்து சூப்பர் ஸ்டார், உலக நாயகன், விண்வெளி நாயகன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி, அப்புறம் தளபதி, அப்படியெல்லாம் கூப்பிடும் போது அதை வந்து ரசிப்பாங்க, அது வந்து விரும்புவாங்க. இந்த மாதிரி நம்மளை கூப்பிடுறது, அந்த குரல் இருக்கு பார்த்தீங்களா, அது கேட்டு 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 அவங்க சந்தோஷப்படுவாங்க. நடிகர்கள் யாருமே வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அஜித் வந்து அது வேணாங்கிறார். நான் வந்து ஒரு நடிகன், நடிக்கிறேன், இது என்னோட தொழில், என்னை வந்து என்னுடைய வாழ்க்கையை வாழ விடுங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு இயல்பான மனிதன் தான், எனக்குள்ள பிரைவசி, எனக்குள்ள வாழ்க்கைக்கு நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு வந்து அஜித் வந்து பல இடங்கள்ல சொல்லிட்டு வராரு. ஸோ இந்த இடத்துல அது அந்த கருத்து, அதாவது வந்து நான் என்னுடைய ரசிகர்களை எந்த காலத்திலையும் என்னுடைய சுயலாபத்துக்கு பணியை எப்படி சொல்றது, சுயலாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறத வந்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து விஜய் அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. விஜய் அட்டாக் பண்றாரா அப்படின்னா விஜய் அட்டாக் பண்றாரு. ஏன்னா விஜய் அதே அஜித் மாதிரி அவரும் ஒரு பெரிய பெரிய நடிகர், அவரும் பார்த்தீங்கன்னா வந்து பேரும் புகழோடு இருக்கிற ஒரு நடிகர், அவருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. ஆனா விஜய் என்ன பண்றாரு, அவருடைய ரசிகர்கள் கூட்டத்தை இன்னைக்கு வந்து தொண்டர்கள் கூட்டமா மாத்துறாரு. ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, ஒரு கட்சி தலைவரா வரப்போற 26 எலெக்ஷன்ல நிக்கிறாரு. ஸோ அஜித் சொல்ல வர விஷயம் என்னன்னா, விஜய்க்கு அரசியல் அறிவு கம்மி, அரசியல் ஞானம் பத்தாது. விஜயை நம்பி நீங்க போய் அவருக்கு போஸ்ட் ஓட்டுறது, எலெக்ஷனுக்காண்டி வேலை பார்க்கறது, இப்படி உங்களுடைய காலங்களை நீங்க வீணடிச்சிடாதீங்க. நீங்க வந்து உங்களை வந்து பாதுகாத்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை மாதிரி இது சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே விஜய் அட்டாக் பண்ணி தான் பண்ணியிருக்காரு.
இந்த ஒரு விஷயம் இத்தனை வருட காலமா நண்பர்களா இருந்து இந்த அரசியல்ல வராருன்றதுக்காக அஜித்தே விஜய் அட்டாக் பண்ணிட்டாரா?
அஜித்தும் விஜயும் பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் வந்த நடிகர்கள். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே காலகட்டத்தில் நடிக்க வராங்க. ஒரே காலகட்டத்தில் வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, விஷ்ணு, இந்த மாதிரி படங்கள் வந்து விஜய் நடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வான்மதி, அந்த மாதிரி படங்கள் வந்து அஜித் நடிக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு. இந்த பக்கம் இவர் வந்து பூவே உனக்காக அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாரு. இங்கே வந்து அஜித் வந்து தீனான்னு ஒரு படம் நடிக்கிறாரு. அங்கே வந்து அவர் வந்து எப்படி சொல்றது திருமலைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்த காலகட்டங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒன்னாவே வளர்ந்து வராங்க. இந்த இடத்துல நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, விஜயும் அஜித்தும் ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போட்டி போட்டுக்கிட்டாங்க. விஜய் ஒரு டயலாக் வந்து பயன்படுத்தினார்னா அதை அஜித் வந்து அட்டாக் பண்ணி அவருடைய படத்தில் டயலாக் வைப்பார். அஜித் வந்து ஒரு பாட்டு மூமெண்ட் டான்ஸ் ஆடி இருந்தாருன்னா அதை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விஜய் ஒரு டான்ஸ் ஆடி பண்ணுவார் அவருடைய படத்தில். ஸோ பாட்டில், டயலாக்ல, ஃபைட்டில், இன்னும் எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போட்டியாளருங்கிறத வெளிப்படையாக ரெண்டு பேருமே தெரிவிச்சுக்கிட்டாங்க. வெளிப்படையாக போட்டியாளர்கள் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால என்ன ஆகி போச்சுன்னா, அஜித் வந்து விஜய்க்கு எதிரி, விஜய் வந்து அஜித்க்கு எதிரி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து ரசிகர்கள் ரெண்டு ரசிகர்களுக்கும் வந்துருச்சு. ஸோ இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயும் அஜித்தும் நண்பர்கள் தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் விஜயும் அஜித்தும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்களா அப்படின்னா நிச்சயமா அவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் கிடையாது. அது வந்து பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு நான் 2-3 உதாரணங்கள் சொல்றேன். இப்ப அதாவது விஜய் ஒரு கட்சி தொடங்குறாரு தாவேக்கான்னு, அதுக்கு வந்து அஜித் ஒரு வாழ்த்து தெரிவிச்சாரா அப்படின்னா தெரிவிக்கல. நீங்க நண்பர்னு சொல்றீங்க, அப்ப நண்பர் ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, அப்ப அது அஜித் வாழ்த்து சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லல? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஜித்க்கு ஒரு பத்மபூஷன் விருது கொடுக்கும்போது விஜய் ஒரு வாழ்த்து தெரிவிச்சாரா அப்படின்னா விஜய் ஒரு வாழ்த்து தெரிவிக்கல. காரணம் என்னன்னா ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கும் பட்சத்துல வாழ்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிச்சுக்கல, தெரிவிக்கல. இது வந்து ரொம்ப வெளிப்படையா தெரியுது. அதாவது வந்து இரண்டு பேரும் பார்த்தீங்களா, இரண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு அப்படின்னு இல்லாம இல்லை, இருக்கு. ஆனா அந்த நட்பை மீறி போட்டி பொறாமை இதெல்லாம் வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே ஒரே காலகட்டமா வளர்ந்து வந்தவங்க. நம்ம வந்து நடிகனாவே இருக்கோம், அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு கட்சியை தொடங்கி இன்னைக்கு வந்து 26 எலெக்ஷன்ல போட்டியிட்டு ஒரு முதலமைச்சர் நாற்காலி அவர் தான், அதுதான் ஒரு கனவா இருக்கு. ஸோ அதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். ஸோ அது வந்து அஜித்க்கு வந்து நிச்சயமா அந்த எண்ணங்கள் இருக்கும். ஒரு போட்டி மனப்பான்மை, அதை தாண்டி ஒரு பொறாமை மனப்பான்மை இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்துலேருந்து பல வருடங்களா நண்பர்களாக இருக்கிறதுனால விஜயை பற்றி அஜித்துக்கு நல்லா தெரியும், அஜித்தை பற்றி விஜய்க்கு நல்லா தெரியும். ஸோ அஜித் என்ன நினைக்கிறாருன்னா, விஜய்க்கு அந்த அரசியல் அறிவு இல்லை, அரசியல் அறிவு பத்தாது அப்படின்னு வந்து அஜித் நினைக்கிறாரு. அதை வந்து தொண்டர்களுக்கு எச்சரிக்கிற மாதிரி மறைமுகமா அந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அஜித் வந்து இவ்வளோ காலகட்டமா எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இவ்வளோ காலகட்டமா அமைதியாவே இருந்த ஒரு ஆளு இந்த ஒரு விஷயத்துல ஓப்பனா வந்து சொல்லும்போது இப்படிலாம் அது ட்ரோலா மாறும் அப்படின்றது யோசிச்சிருக்க மாட்டாரா?
இது ட்ரோலெல்லாம் மாறாதுமா. அவர் வந்து டைரக்டா எதுவுமே சொல்லலை, இன்டைரக்டா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது வந்து இந்த எலெக்ஷன் நேரத்தில் சொல்லியிருக்காரு. அது வந்து முக்கியமா 33 வருடம் நிறைவு பெறேன்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி 25, 35, 30னா பரவாயில்ல, ஒரு ரவுண்ட் ஃபிகரு. 33 வருஷத்துல இருந்து இதை அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவசியமே இல்லாத நேரத்தில் அந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சுயலாபத்துக்கு ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேங்கிறத வந்து அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு, நான் பல கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்களை இப்போ அடைஞ்சு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. ஸோ அதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு, விஜய் வந்து வந்து அவருடைய அப்பா படத்தை எடுத்தாரு, அதுல இருந்து அவர் ஈஸியா வந்துட்டாரு அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றாரு. ரசிகர்கள் வந்து நீங்க வந்து இப்படி உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்காதீங்க அப்படிங்கிறது வந்து மறைமுகமா சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து சொல்ல வேண்டிய தேவை, இந்த இடத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் அஜித்துக்கு இருக்கு, அதனால சொல்றாரு. அப்படி பாருங்களேன்.
இன்னொரு பக்கம் வந்து அவர் இவ்வளோ நாள் கழிச்சு இந்த அறிக்கை விட்டதுக்கு காரணம் சினிமா துறையிலேருந்து விலக போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. அது வதந்தியா இல்லை உண்மையானு நீங்க சொல்லுங்க.
சினிமா துறையிலிருந்து விலக போறாரா அப்படின்னா நிச்சயமா சினிமா துறையிலிருந்து அஜித் விலக போறது இல்லை. அஜித்தோடைய பேஷன் ஒன்று இருக்கு, அது இன்னைக்கு சொல்லலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்டிடிவி கனெக்ட்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வந்துச்சு. அந்த ப்ரோக்ராமை நானே பார்த்துருக்கேன் டிவியில். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது வந்து எனக்கு வந்து பைக் ரேசிங், கார் ரேசிங் இதெல்லாம் தான் ரொம்ப பிரியம், எனக்கு வந்து பேஷன் அதுதான். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் வந்து நல்லா பணம் சம்பாரிச்சதுக்கப்புறம் அதை நோக்கி நான் ஒரு காலகட்டம் போக ஆரம்பிப்பேன். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணங்களை எல்லாம் நான் நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத பல வருடங்களுக்கு, கிட்டத்தட்ட 17 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அஜித் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாரு. அந்த இந்த இந்த சூழ்நிலையில வந்து வந்து அஜித் வந்து அவருடைய பேஷனை நோக்கி பல விஷயங்கள் செய்கிறாரு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு இமயமலை அங்கே இங்கேன்னு சுத்த ஆரம்பிச்சிடுறாரு. ஏதோ ஒரு டீ கடையில் போய் ஜாலியாக டீ குடிக்கிறாரு, சந்தோஷமா இருக்காரு, ஆசைப்படுறாருமா. இது வரைக்கும் வந்து நடிகராகவே இருக்காரு. நடிகருங்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே சுதந்திரம் கிடையாது. எந்த இடத்துல நீங்கள் ஒரு மாலுக்கு போக முடியுமா, ஒரு பீச்சுக்கு போக முடியுமா, ஒரு தீம் பார்க் போக முடியுமா? எங்கேயுமே போக முடியாது. எல்லா பக்கமும் அஜித் அஜித்னு சுற்றி வருவாங்க. அதனால நான் வந்து நான் ஆசைப்படுற ஒரு வாழ்க்கை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் பாட்டு எழுதினார்ல ரோஜால, அது இது மாதிரி தான். அதாவது அவருடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறாரு. அவரும் ஒரு சாதாரணமான மனிதர் தானே, அவரும் ஒரு இயல்பான மனிதர் தானே. உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஆசை மாதிரி அஜித்துக்கும் இருக்கும்ல. நடிகராக இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ண முடியாமல் இருக்கிறதுனால ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவருடைய பேஷன், ஆசை, அதை நோக்கி அவர் போறாரு. அது இல்லாமல் குடும்பத்துக்கு ஷாலினி, குழந்தைங்கள்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதை நோக்கி போறாரே தவிர சினிமாவிலேருந்து முழுமையாக ரிட்டையர் ஆயிடுவாரா அப்படின்னா ரிட்டையர் ஆக மாட்டார். வருஷத்துக்கு ஒரு படமாவது கண்டிப்பாக நடிப்பார். ஆனால் இந்த பக்கம் நீங்கள் விஜயை பற்றி பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு இலக்கை நோக்கி போறாரு. இலக்கு, அதாவது வந்து அரசியலுக்கு விஜய் போறது அது என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் சேரை நோக்கி போறாரு. ஓ, இதுல வந்து ஒரு சுயநலம் இருக்கு. இது வந்து ஒரு இது அரசியல்ல ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிற எண்ணங்களோட போறாரு. அது வந்ததுக்கு அப்புறம் அதுல சம்பாதிக்க போறாரா, இல்ல வந்ததுக்கு அப்புறம் நாட்டுக்கு சேவை செய்ய போறாரா, இதெல்லாம் அப்புறம். ஆனா இன்னைக்கு அவருடைய நோக்கத்துல வந்து ஒரு சுயநலம் இருக்கு. அஜித்தோட நோக்கத்துல எந்த சுயநலமும் இல்லை. ஸோ அஜித் வந்து மொத்தத்துல தொடர்ந்து நடிப்பாரு. விஜயுமே பாத்தீங்கன்னா இந்த 26 இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பா நடிப்பார். ஏன்னா ஒரு படத்துக்கு 250 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. 250 கோடி ரூபா சம்பளத்தை அவர் நிச்சயமா இழக்க மாட்டாரு. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. கமலஹாசன் வந்து கட்சி தொடங்கினாரு, மக்கள் நீதி மையம்னு சொன்னாரு, டார்ச் லைட் அடிச்சு காமிச்சாரு, டிவியை போட்டு உடைச்சாரு, புரட்சி கருத்துக்கள்லாம் சொன்னாரு, திராவிட கட்சிகளுக்கு நான் எதிரின்னு சொன்னாரு. இன்னைக்கு கமலஹாசன் எங்க போய் அடைக்கலமாயிருக்காரு? அதே திராவிட கட்சிகள்ல தான் அடைக்கலமாயிருக்காரு, அதே திராவிட கட்சிகள்ல தான் எம்பி பதவி வாங்கியிருக்காரு. ஓகே, இதெல்லாம் வந்து பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாரு கமலஹாசன்? படத்துல நடிக்கிறாரு இல்லையா, விக்ரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2, தக் லைஃப்னு அடுத்தடுத்து நடிக்க வந்துட்டார். ஏன்னா வந்து அரசியல் தோத்துட்டாரு, அதனால வந்து நடிக்க வந்துட்டாரு. அதே மாதிரி விஜயும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல அரசியல்ல 26ல பரிமளிப்பாரா ஜெயிப்பாரா அப்படின்னா என்னுடைய கருத்து அதுக்கான வாய்ப்பே கிடையாது. விஜய் தனித்து நின்றாலும் வாய்ப்பில்லை, விஜய் கூட்டணி அமைச்சு நின்றாலும் வாய்ப்பில்லை. இங்க இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. விஜய் யாரோட கூட்டணி அமைச்சு நிற்பார் அப்படின்னா நிச்சயமா டிஎம்கே வந்து தன்னோட ஜென்ம எதிரிங்கிறாரு. ஸோ அங்க கூட்டணி அமைக்க வாய்ப்பே இல்லை. இப்ப ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைப்பாரா, அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா பிஜேபியை எதிர்க்கிறாரு, பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கூட்டணியா இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த கட்சியில எப்படி போய் கூட்டணி சேர முடியும்? இல்லை வேற யாராவது பிரேமலதா விஜயகாந்தோ இல்லை சீமானோ இல்லை வந்து பெரிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சிகளோ இல்லை வந்து திருமாவளவன் கட்சியோ வேற யாராவது விஜயோட போய் கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா வைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, நான் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறாரு. ஸோ அப்படி நான் தான் முதலமைச்சர் ஆகணும்னா அதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒத்துக்கிற அளவுக்கு உங்க கட்சி பலமான கட்சி கிடையாது, நீங்க பலமான செல்வாக்கான ஆள் கிடையாது. நீங்க சினிமால நடிகர், சினிமா பிரபலம், சினிமால உங்களுக்கு எப்படி சொல்லுது லட்சங்கள்ல கோடிகள்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அரசியல்ல நீங்க வந்து பெரிய தலைவரா அப்படின்னா நிச்சயமா இன்றைய நிலைமையில விஜய் பெரிய தலைவர் இல்லை. இது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த எந்த படம், ஜனநாயகன் படத்துல அந்த பொண்ணு நடிச்சிருக்கு, மமிதா பைஜூன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ஒரு பேட்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிச்சு என்னன்னா, விஜய் கிட்ட கேட்டிருக்கிறது என்னன்னா, இந்த படம் முடிச்சு நீங்க வந்து படத்துல நடிப்பீங்களா அப்படின்னா, நிச்சயமா படத்துல நடிப்பேங்கிறத வந்து மமிதா பைஜு கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் விளையாட்டா சொன்னாரோ உண்மையா சொன்னாரோ, ஆனா அதான் நடக்க போகுது. நிச்சயமா அடுத்து படங்கள்ல தொடர்ந்து விஜய் நடிப்பாரு. ஸோ அஜித் விஜய் போட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும்.
இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் எதுவுமே வெளிப்படையா சொல்ல மாட்டாரு. அவருக்கு தான் இந்த எலெக்ஷன் அது இதெல்லாம் விருப்பம் இல்லை, அதனால போயிட்டு இருக்காரு. மற்றவர்கள் பண்ணும்போது ஏன் அதுல ஒரு கமெண்ட் பண்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
மற்றவர்கள் பண்ணும்போது, மற்றவர்கள் பண்றது சரியில்லைன்னும் போது அதை வந்து கேட்கறதுக்கு உரிமையே அஜித்துக்கு இருக்கு. அஜித்தையும் நீங்க ஒரு நடிகரா மட்டும் பார்க்காதீங்க, விஜயோடைய போட்டியாளரா மட்டும் பார்க்காதீங்க. அஜித்தும் இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு பிரஜைன்னு நீங்க பாருங்க. அவருக்கும் கருத்து சொல்ற உரிமை இருக்குன்னு நீங்க பாருங்க. அந்த அடிப்படையில வந்து அந்த கருத்தை அவர் சொல்றாருன்னு நீங்க பாருங்க. அதை வந்து நீங்க ஏன் வந்து ஒரு எப்படி சொல்றது திரிச்சு பேசணும்? அதாவது ஒரு விஜய் வராரு, அதுக்கு எதிர்ப்பா கருத்து சொல்றாரு எப்படி சொல்றாரு? எதிர்ப்பா கருத்து அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லவே இல்லை. ஆனா வந்து எதிர்ப்பான கருத்துக்களை வேற விதமா சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? நேரடியா வந்து நீங்க வந்து நெஞ்சில துப்பாக்கி வச்சு சுட்டாதான் அவசியம் கிடையாது. நீங்க வேற எங்க இருந்தோ அம்பு ஏ முயற்சி பண்றீங்க, அது விஜயை நோக்கி தான் அந்த அம்பு பாய போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் தானே தலையிட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தானே புதுசா பண்றாரு. அப்போ அந்த கேள்வி உருவாகுது இல்லை சார்?
நான் இப்போ கூட மறுபடியும் நல்லா புரிஞ்சுக்குங்க, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்கார் அந்த அறிக்கையிலன்னா, என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயலாபத்துக்காண்டி நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் யாரையும் எய்த்து பேசலை. ஆனால் இன்டைரக்டாக இது வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. வெளிப்படையாக அஜித் இப்படி வந்து விஜய் அட்டாக் பண்ணார்னு நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விவாதத்துக்கு எடுத்து பேசும்போது அஜித் வந்து விஜயை மனசில் வச்சு தான் அந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு.
அஜித்தை பத்தி பல தகவல்களை தந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.